சேலத்தில் நடைபெறும் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பங்கேற்க அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் மாநாட்டு திடலுக்கு வந்த நிலையில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கூடுதல் விவரங்களோடு தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், தற்பொழுது மாநாட்டு திடலுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களுக்கு தொண்டர்கள் மற்றும் அங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான வரவேற்புகள் கொடுத்தாரு, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக இந்தியாவே திரும்பி பார்க்க வைக்கும் அளவிலான திமுக இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு என்பது சேலம் அருகே இருக்கக்கூடிய பெத்தநாயக்கன் பாளையத்தில் நடைபெறுகிறது. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் சற்று நேரத்திற்கு முன்பாக மாநாட்டு திடலுக்கு வருகை தந்தார். அவருக்கு திமுக இளைஞரணியினர் மற்றும் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு மிகச்சிறப்பான ஒரு உற்சாகமான வரவேற்பை அளித்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமார் ஒரு 100 ஏக்கர் பரப்பளவிலான திடல் அமைக்கப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது வருகை தந்த உதயநிதி அமைச்சர் உதயநிதிக்கு மேலதாளங்கள் முழங்க மயிலாட்டம், செண்டை மேளம் உள்ளிட்ட தப்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் அவரை சிறப்பாக ஒரு வரவேற்பு அவருக்கு தற்போது அளிக்கப்பட்டது. அதே போன்று இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் இங்கு வருகை தர இருக்கின்றார். அவருக்கும் ஒரு சிறப்பான வரவேற்பை அளிப்பதற்காக தொண்டர்களும் அதே போன்று நிர்வாகிகளும் ஏராளமானோர் இந்த பகுதியில் வந்து தற்பொழுது திரண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் வாகன பேரணியையும் பார்வையிட இருக்கின்றார். குறிப்பாக நீட் தேர்வுக்கு எதிராகவும் இந்த மாநாடு குறித்த ஒரு அழைப்பிதழை அழைப்பதற்காகவும் தமிழ்நாடு முழுவதும் வாகன பேரணி என்பது நடைபெற்றது. நவம்பர் 15ஆம் தேதி கன்னியாகுமரியில் இந்த பேரணியை உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்திருந்தார். கன்னியாகுமரியிலிருந்து ஒரு 234 தொகுதிகளுக்குமாக இந்த வாகன பேரணியானது சென்று வந்தது. சுமாராக ஒரு 8647 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த பயணித்த இந்த வாகன பேரணியை தற்பொழுது மாநாட்டு திடலுக்கு வர இருக்கின்றது. இதனை முதலமைச்சர் பார்வையிட இருக்கின்றார். இது மட்டும் இல்லாமல் இரு தினங்களுக்கு முன்பாக சென்னையில் அங்கிருந்து தொடங்கி வைத்திருந்த மாநாட்டு சுடரும் இன்னும் சற்று நேரத்தில் இந்த மாநாட்டு பந்தலுக்கு வர இருக்கின்றது. அதையும் பெற்று அந்த மாநாட்டு சுடரையும் முதலமைச்சர் வந்து இந்த பகுதியில் ஏற்றி வைக்க இருக்கின்றார். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மிகவும் ஒரு எதிர்பார்ப்புடன் கூடிய இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் என்பது ஒரு மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த பகுதியில் வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு 32 இடங்களில் வாகன நிறுத்தம், அதே போன்று 100 ஏக்கர் பரப்பளவில் ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோட்டை வடிவிலான ஒரு முகப்பும் இந்த பகுதியில் அனைவரினுடைய கவனத்தையும் ஈர்க்கும் வகையிலாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய நிகழ்ச்சிகளை முதலமைச்சர் இங்கு வந்து பார்வையிடுகிறார். அதற்கு பிறகாக ஒரு ரியோ நடனம் ஒன்று நடைபெற இருக்கின்றது. அதையும் அவர் பார்வையிடுகின்றார். அதனை தொடர்ந்து இந்த பகுதியில் வர வாகன பேரணியையும் முதலமைச்சர் பார்வையிட்டதற்கு பிறகாக திடலில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகளை பார்வையிட்ட பின் முதலமைச்சர் இன்று இரவு இங்கேயே தங்குகின்றார். அதற்கு பிறகு நாளை காலை முறைப்படி இந்த மாநாடு என்பது தொடங்க இருக்கின்றது. நாளை காலை 9 மணி அளவில் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி முகப்பில், அதாவது மாநாட்டு திடலுடைய முகப்பில் இருக்கக்கூடிய 100 அடி உயர கொடிக்கம்பத்தில் அவர் கொடியேற்றி வைக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஒரு புகைப்பட கண்காட்சியும் துவங்கப்பட இருக்கின்றது. அதற்கு பிறகு மாநாட்டு நிகழ்வுகள் தொடங்கி மாலை வரை தொடர்ச்சியாக இந்த மாநாட்டு நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன. ஒரு 20க்கும் மேற்பட்டோர் சிறப்புரை ஆற்றுகின்றனர். அதற்கு பிறகு மாலையில் 6:30 மணி அளவில் உதயநிதி ஸ்டாலின் மாநாட்டினுடைய தலைமை உரை நிகழ்த்த இருக்கின்றார். அதே போன்று அதற்கு பிறகாக முதலமைச்சர் இந்த மாநாட்டினுடைய சிறப்புரை நிகழ்த்த இருக்கின்றார். இது போன்ற ஒரு சிறப்புமிக்க ஒரு மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் ஒரு விரிவான பிரமாண்டமான முறையில் செய்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாநாடு நடைபெறக்கூடிய இந்த பகுதி மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டமே இந்த திமுக இளைஞரணி மாநாட்டின் காரணமாக ஒரு விழா கோலம் பூண்டிருக்கிறது.
குணசேகரன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.